வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வாக்கு திருட்டிற்கு உதவிய தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம். முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி. ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. தேங்கியுள்ள மழை நீரில் துணிகளை துவைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர். இனி விரிவான செய்திகள். வாக்கு திருட்டிற்கு உதவிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் பேரணி நடைபெற்றது.
தேர்தலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறவும் மோடி பிரதமராக பதவி ஏற்கவும் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது என்பது பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு உறுதியாகியுள்ளது. வாக்கு திருட்டில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் ஈரம் பவுண்டேஷன் நிறுவனரும் முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளருமான ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் மெழுகுவர்த்தி பேரணி நடைபெற்றது. இந்த கண்டன பேரணியில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடன்கர், புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முத்தியால்பேட்டை தொகுதி வட்டார தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஆனந்தபாபு மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் பலர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை வெளிப்படுத்தினர்.
சுதந்திர தினத்தை ஒட்டி நெட்டப்பாக்கம் பகுதியில் மாபெரும் போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி கோ மக்கள் நல இயக்கம் சார்பாக நடைபெற்றது.
கோ மக்கள் நல இயக்கம் சார்பாக போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு மாபெரும் மாரத்தான் போட்டி நெட்டப்பாக்கம் பகுதியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்ட இப்போட்டியின் முதலில் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு வீரர்கள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். போட்டியில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி காவல்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் புதுச்சேரி ஏனாம் காவல்துறை துணை ஆய்வாளர் இளங்கோ ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை தொடங்கி வைத்தனர்.
எட்டு கிலோமீட்டர் சுற்றளவை கொண்ட இந்த மராத்தான் போட்டி இருபது நிமிடங்களில் முடிவு பெற்றது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியே நேரம் ஒதுக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. ஆண்கள் பிரிவில் முதல் பத்து இடங்களை பிடித்தவர்களுக்கும் பெண்கள் பிரிவில் முதல் பத்து இடங்களை பிடித்தவர்களுக்கும் ரொக்க பணம் பரிசாக வழங்கப்பட்டது. போட்டியை முழுமையாக முடித்த அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் வாழ்த்தி பேசிய காவல்துறை கண்காணிப்பாளர், நெட்டப்பாக்கம் பகுதியில் குறைந்தது பத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வர வேண்டும் என்று ஊக்கம் அளித்து வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கோ மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக நெட்டப்பாக்கத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒவ்வொரு கிராமத்திலும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி திறக்கப்படும் என்று கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் இளங்கோ தெரிவித்தார். போட்டிக்கான மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருத்துவ குழுவை தவளக்குப்பம் பார்மா உரிமையாளர் கால்வின் முத்து மற்றும் மேலாளர்கள் முன்னிருந்து அனைத்து மருத்துவ வசதிகளையும் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுத்த sports team volunteers, medical team மற்றும் கோ மக்கள் நல இயக்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை கண்டு பொதுமக்கள் மத்தியில் பிரமிப்பு ஏற்பட்டது.
எஸ்ஐ இளங்கோ வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்டிவாக வந்து பண்ணுறது வந்து, ஏன்னா நான் என் சர்வீஸ் முப்பத்தஞ்சு வருஷத்தில் வந்து நிறைய எஸ்ஐ பார்த்துட்டேன். பட் எனக்கு தெரிஞ்சு இவர் ஒருத்தர் தான் வந்து அந்த இன்ஸ்பிரேஷனில் வராரு. ஸோ வாழ்த்துக்கள். அதாவது சின்ன பிள்ளைங்க, நாங்களும் உங்களை மாதிரி இருக்கக்குள்ள இந்த மாதிரி தான் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி. எப்போ நம்ம ஆரோக்கியமாக இது மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறோமோ நமக்கு தன்னம்பிக்கை நிறைய வந்துடும். என்னது? ஆமா, ஜெயிக்கிறது நோக்கமே கிடையாது, ஒரு இலக்கை அடையிறது தான் நோக்கம். தோக்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அந்த தோக்கிறது ஒரு பெரிய மேட்டரே இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இந்த ஸ்போர்ட்ஸு. தோக்கிறது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. என்னுடைய இலக்கு என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் அடையிறாங்க, நானும் அடையிறேன், அதுதான் அதோட.
திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் கருங்கல் சாலை அமைத்தல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் திருபுவனை சின்னப்பேட் கிராமத்தில் உள்ள ஆண்டாள் நகர் மற்றும் அருகிலுள்ள மனைப்பிரிவின் உட்புற சாலைகளுக்கு கருங்கல் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் அரசப்பன் சன்ஸ் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி ராஜ்பவன் வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தின் திறப்பு விழா மோந்திரேஸ் வீதியில் நடைபெற்றது. இதனையொட்டி மிஷின் வீதி, புசி வீதி சந்திப்பில் காங்கிரஸ் கட்சி கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் சூரஜ் ஹெக்டே, புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தனர். விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநிலம், மாவட்டம், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குச்சிப்பாளையம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிகளுக்கான வேலையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
பம்பை ஆற்றின் கரையை பலப்படுத்துதல் பணிக்காக பூமி பூஜை இருபத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமச்சந்திரன், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் கருணாமூர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பூரணாங்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை சபாநாயகர் செல்வம் வழங்கினார்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி பூரணாங்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சீருடை மற்றும் சீருடை தைக்கும் கூலி உதவி தொகையை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பள்ளி தலைமை ஆசிரியர் சீரில் நிக்கோலஸ், ஆசிரியர்கள், அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சத்யபாலன், சண்முகம், ரங்கநாதன், மெய்யழகன், திருவேங்கடம், நாகரத்னம், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சுகுநாதன் உள்ளிட்டவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். சட்டப்பேரவை தலைவர் செல்வம் மாணவர்களிடையே கூறுகையில், அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள்தான் இன்று வெளிநாடு மற்றும் அரசு நிறுவனங்கள் மற்றும் பெரிய நிறுவனங்களில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த ஆண்டு நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று நம் தொகுதியில் இரண்டு பள்ளிகள் பெருமை சேர்த்துள்ளன. தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து பூரணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு பணிக்காக அரசு நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் தங்கள் சிறுசேமிப்பு தொகையான மூன்றாயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாயை சட்டப்பேரவை தலைவர் செல்வத்தின் முன்னிலையில் சீரமைப்பு பணிக்குழு சார்பாக ஆனந்தனிடம் வழங்கினர்.
இந்த பள்ளி அவ்வளோ சிறப்பாக இன்றைக்கி எல்லா வசதியோடு அந்த அதை அதை விட அதிக வசதி இந்த பூர்ணாபம் ஸ்கூலில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அந்த விழாவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அரசு பள்ளியில் சேகர அதை வந்து சென்ற வாரம் நம்ம த தவளப்பம் பள்ளிக்கும் அதன் பிறகு நோனாவம் பள்ளிக்கும் வாங்கினேன். அப்போ அப்போ கேட்ட எல்லா மாணவர்கிட்டையும் முந்நூறு என்ன, ஒரே ஒரு மாணவர் கைது, நாற்பத்தி ஒரு மாணவர்கள் நோனாப்பம் அரசு பள்ளியில், அதில் ஒரே ஒரு மாணவன் முந்நூறு முந்நூறு மாணவர் மார்க்கு, மீதி எல்லாம் அது இல்லாமல் நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூத்தி இருபது மார்க்கு தான்.
கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் உள்ள வேதவல்லி நகர் மற்றும் பெரியார் நகரில் தார் சாலைகள் பழுதடைந்த நிலையில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தனிடம் தகவல் தெரிவித்தனர். இதனை கருத்தில் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள வேதவல்லி நகரில் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கான அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெரியார் நகரில் நான்கு லட்சம் ரூபாயில் அரசாணை பெறப்பட்டு தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் ஏம்பலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ் மற்றும் அதிகாரிகள், என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த பணியை விரைவில் முடித்து தர வேண்டும் என்று அப்பகுதி பெண்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். விரைவில் சரி செய்து கொடுப்பதாகவும் மீதமுள்ள சாலைகளை விரைவில் அரசாணை பெறப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் உறுதியளித்தார்.
புதுச்சேரி நகரின் மைய பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகம் எதிரே குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழை நீரில் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது துணிகளை துவைத்து காய வைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலரான சுத்தம் சுந்தரராஜன் என்பவர் மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி அவ்வப்போது சில நூதனமான முறையில் போராட்டங்களை நடத்தி வருகிறார். அவரது போராட்டத்திற்கு அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி தீர்த்து வைக்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி நகரின் மைய பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம், கலால்துறை அலுவலகம் மற்றும் அரசு தலைமை அச்சகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்கள் உள்ள சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனிடையே கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையால் சாலையில் உள்ள பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். ஒரு சில நேரங்களில் விபத்துகளும் ஏற்படுகிறது. இதனை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையில் சுத்தம் சுந்தர்ராஜன் தனது சட்டை மற்றும் பேண்டுகளை சாலையில் தேங்கியுள்ள மழை நீரில் துவைத்து காய வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் இதுபோன்ற மோசமான சாலைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த சாலையை சீரமைக்க வேண்டுமென சுத்தம் சுந்தர்ராஜன் வலியுறுத்தியுள்ளார். சமூக ஆர்வலரின் போராட்டத்தால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தரராஜரின் இந்த செயலை அவ்வழியே சென்ற பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வீடியோ எடுத்து சென்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி வியாபாரிகள் சங்க பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா தாவரவியல் பூங்கா அருகே கொண்டாடப்பட்டது. சிறு பழ வியாபாரிகள் பெயர் பலகை திறப்பு விழா, கொடியேற்பு விழா மற்றும் இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் அகன் கலந்து கொண்டார். மாநில நிர்வாகிகள் வள்ளுவன், ஏகாம்பரம், தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் சந்துரு, தொகுதி துணை செயலாளர் முருகன், தொகுதி துணை செயலாளர் ஆரியபாளையம் சக்திவேல், தென்னல் சுரேஷ், உருளையன்பேட்டை தொகுதி துணை செயலாளர் வெங்கடேசன், தொழிற்சங்க தலைவி தேவி, லக்ஷ்மி, சரசு, சங்கர், செல்வி, சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஜி கே மூப்பனாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
மறைந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே மூப்பனாரின் தொண்ணூத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட தலைவர் சீனிவாசன் ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் காமராஜர் சிலை அருகில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொருளாளர் ரவி தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட ஜி கே மூப்பனாரின் திருவுருவப் படத்திற்கு மூப்பனாரின் புகழ் பரப்பும் வகையில் கோஷங்களை எழுப்பி மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன், மாவட்ட செயலாளர்கள் திருவேங்கடம், சதீஷ், வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நகர தலைவர் ராதாகிருஷ்ணன் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் மரக்காணம் வட்டார தலைவர் செங்கேனி, ஒலக்கூர் வட்டார தலைவர் தங்கராசு, நகர துணைத் தலைவர் ரங்கநாதன், நகர செயலாளர் மோகன், மகளிரணி தலைவி பியூலா, மாவட்ட இளைஞரணி செயலாளர்கள் பாலாஜி, பிரபு மற்றும் கட்சி நிர்வாகிகள் வெங்கடேசன், வெற்றி, பாஸ்கர், செல்வமணி, கண்ணன், ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திமுக முன்னாள் அமைப்பு செயலாளர் செல்வராஜ் அவர்களின் இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அமைதி ஊர்வலம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுக முன்னாள் அமைப்பு செயலாளர் செல்வராஜின் இருபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு விருத்தாச்சலம் பாலக்கரையில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்பு அங்கிருந்து அவரது இல்லம் வரை அமைதி ஊர்வலமாக சென்று அவரது வீட்டில் உள்ள அவரது படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் எம் எஸ் கணேஷ்குமார், விருத்தாச்சலம் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திட்டக்குடி அடுத்த ஆவட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் சரியான முன்னேற்பாடு மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாமல் பொதுமக்கள் அவதி அடைந்தனர்.
கடலூர் மாவட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட சுகாதாரத்துறை, கால்நடைத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளின் கீழ் சேவைகள் வழங்கப்படுகின்றன.
இந்த சேவை பெறுவதற்கு கிராம மக்கள் பாசார், ஆவட்டி, மா பொடையூர் ஆகிய கிராம மக்கள் தங்களது தேவைகளை தீர்த்து கொள்ள முகாமில் மனு அளிக்க ஆர்வமுடன் வந்திருந்தனர். ஆனால் முகாமில் சரியான முன்னேற்பாடுகள் மற்றும் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இதனால் பொதுமக்கள் செய்வதறியாது எங்கே செல்வது, யாரை பார்ப்பது, யாரிடம் மனு கொடுப்பது என்று தெரியாமல் அவதியடைந்தனர். அதேபோல் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மற்றும் மின்சாரத்துறையினர் பொதுமக்களின் மனுக்களை பெறாமல் அலட்சியத்தோடு செல்போனில் ரீல்ஸ் பார்த்து கொண்டும் யூடியூபில் வீடியோ பார்த்து கொண்டும் நேரத்தை ஓட்டினர்.
விருத்தாச்சலத்தில் பள்ளி மாணவர்கள் பேருந்தின் படிக்கட்டில் தொங்கிக் கொண்டு ஆபத்தான பயணத்தில் ஈடுபட்டதை கண்ட நீதிபதி பள்ளி மாணவர்களையும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரையும் எச்சரித்து அனுப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்து ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதில் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் ஏராளமானோர் பேருந்தில் ஏறினர். மேலும் பேருந்தின் உள்ளே இடமில்லாத காரணத்தால் மாணவர்கள் படியில் தொங்கியபடி பயணம் செய்ய முற்பட்ட போது அவ்வழியாக வந்த விருத்தாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதி இதனை பார்த்தவுடன் தனது இருசக்கர வாகனத்தை பேருந்தின் முன்பு நிறுத்திவிட்டு ஆபத்தான முறையில் படியில் தொங்கிக் கொண்டிருந்த மாணவர்கள் அனைவரையும் கீழே இறங்க கூறி அவர்களுக்கு படியில் பயணம் நொடியில் மரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை நம்பித்தான் இருக்கின்றனர், எனவே ஆபத்தான பயணம் செய்யக்கூடாது, இடமில்லை என்றால் அடுத்த பேருந்தில் செல்லுங்கள் என அறிவுரை கூறியதுடன் அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநரை அழைத்து அதிகப்படியான பயணிகளை பேருந்தில் ஏற்றக்கூடாது, அப்படி ஏறுபவர்களை அடுத்த பேருந்தில் வரக்கூறவும் என்றும், நீங்கள் இப்படி கண்டுகொள்ளாமல் இருந்தால் உங்கள் மீது மேல் அதிகாரியிடம் நான் புகார் கூற வேண்டியது இருக்கும் என எச்சரிக்கை விடுத்தார். விருத்தாச்சலம் காவல்துறையினர் பள்ளி விடுகின்ற போது பள்ளியின் அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டு மாணவர்கள் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ளாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை கூறி அடுத்த பேருந்தில் செல்ல அறிவுறுத்த வேண்டுமென காவல்துறையினருக்கும் கூறினார். இதனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது.
பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு மூலமாக அன்புமணியின் மீது குற்றம் சாட்டப்பட்டு பதினாறு குற்றங்களுக்கு வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விளக்கம் அளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெற்றது. ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் உள்ள நிர்வாகிகளான பாமக தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள், ஸ்டாலின், துரை, சதாசிவம், நெடுங்கீரன், பானுமதி, சத்தியமூர்த்தி, திருமலை, குமாரசாமி, பரந்தாமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாமகவில் ஒன்பது பேர் கொண்ட ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் முதற் கூட்டமாக இது நடத்தப்பட்டதில் இரண்டரை மணி நேரம் அன்புமணி மீது குற்றம் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விவாதிக்கப்பட்டன.
அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் விளக்கம் அளிக்க வேண்டுமென ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் முடிவு எடுக்கப்பட்டு குற்றச்சாட்டுகளுக்கு வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டுமென நோட்டீஸும் அன்புமணிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விளக்கத்தினை அன்புமணி நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அளிக்க வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்கு திருட்டிற்கு உதவிய தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம். முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி. ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. தேங்கியுள்ள மழை நீரில் துணிகளை துவைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.